வணக்கம் தேனி கர்ணன் சார்.
வணக்கம் சார். சுரேஷ் சார் வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்ப அனைத்து கட்சி பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. அதிமுக எல்லாரும் ஒன்றிணைந்து ஒன்னா செயல்படணும் அப்படின்றது தான் செங்கோட்டையனுடைய கருத்தா இருந்தது. ஆனா கட்சி தலைமைக்கு எதிரா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து இப்ப நீக்கி இருக்கிறாங்க.
ஆமா,
இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அரசியல்ல ஒரு தலைவரா இதை செய்திருக்க கூடாது, ஒரு தான் தோண்டித்தனமான ஒரு செயல். நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் என்ன கோரிக்கை வச்சாருன்னு முதல்ல அவர் கொடுத்த பிரஸ் மீட்டை மறுபடியும் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி பார்த்திருக்கணும். இன்னும் அவரு உங்களுக்கு எதிராக இல்லை, எங்க போது நான் வந்து ஒற்றுமைக்கு வலியுறுத்துறேன், ஆனா பொதுச்செயலாளர் முடிவெடுக்கட்டும், பொதுச்செயலாளர் முடிவு எடுக்கட்டும். அது ஒரு முடிவெடுத்தா தான் அவருடைய பயணத்துல இந்த என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றினா அவருடைய பயணத்துல போவேன்னு சொல்றாரு. ஒரு அன்பான கோரிக்கை, கட்சி தொண்டர்களுடைய நலன் கருதி பொதுமக்களுடைய நலன் கருதி தான் அந்த பிரஸ் மீட்டை வச்சார். தொடர்ச்சியா வந்து ஏன் நம்ம தோல்வி அடைகிறோம், தொடர்ச்சியா ஏன் தோல்வி அடைகிறோம், இந்த தோல்விக்கு என்ன காரணம், அதை வந்து ஒற்றுமை, இந்த ஒற்றுமைக்கு உண்டான வலியுறுத்துவோம். நம்ம யாரை யாரை சேர்ப்பது பொதுச்செயலாளர் நீங்க முடிவெடுங்கன்னு நல்ல விஷயத்தை தான் சொன்னாரு. நான் வந்து பொதுச்செயலாளர் எதுக்குறேன், அவருடைய பதவி சரியில்லை, அவர் பதவி நீங்கணும்னு எதுவும் அப்படி விரோதமா பேசல. சரி, இதுக்கு ஒரு பொறுப்பான அதிமுகவினோட பொறுப்பாளர் பொதுச்செயலாளர் சொல்றவர் ஒரு விசாரணை அமைச்சிருக்கலாம், ஒரு நாலு முன்னாள் அமைச்சர்கள் அனுப்பிச்சு என்ன பிரச்சனை கேட்டிருக்கலாம். நேத்து பிரஸ் மீட்டு, இன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கம். ஒரு ஹிட்லர் மாதிரி தன்னை நினைச்சிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நான் என்ன கேட்கிறேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட, சரி செங்கோட்டையன் என்னதான் சொல்லிட்டாரு, உங்க தலைமை பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. பிரிந்து கிடக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ப்போம், யாரை யாரை சேர்ப்பது என்பது நீங்க முடிவெடுங்க பொதுச்செயலாளர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரவே நீக்கிட்டா நான் என்ன கேட்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல முக்கிய அமைச்சர்களை பங்கெடுத்தவர், அதே போல கொங்கு மண்டல தளபதியாக இருந்தவர் திரு செங்கோட்டையன். அவருக்கெல்லாம் நீங்க எல்லாம் கீழே உள்ள ஆட்கள் தான். இன்னைக்கு நீங்க கட்சியோட பொதுச்செயலாளர் இருக்கிறீங்க. சரி, அவரை நீக்கிட்டா அப்படியே சோழி முடிஞ்சிருமா? தென் மாவட்டத்துல பிரச்சனைன்றீங்க, இப்ப கொங்கு மண்டலத்திலும் பிரச்சனை ஆரம்பமாயிருச்சே, எப்படி அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி வழிநடத்த முடியும்? ஆகவே இது செங்கோட்டையன் அளவுக்கு முடியாது சார். இப்ப செங்கோட்டையனவே நீக்கின பிறகும் அடுத்து இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் மனசுல என்ன நினைச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கண்டிப்பா அடுத்து அடுத்து நிகழ்ச்சிகள் வரத்தான் போகிறது. ஒருங்கிணைப்பு குழுவுல சின்னம்மா தலைமையில் அனைவரும் ஒண்ணு சேரதான் போறாங்க. எடப்பாடி பழனிசாமி சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க மாட்டார், அதுக்கு வாய்ப்பே இல்லை. மயிலே மயிலே இறகு போடுனா போடாது, புடிச்சு புடுங்கத்தான் முடியணும். கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்க போகிறது. இவருடைய நீக்கத்தை பார்த்துட்டு செங்கோட்டையன் ஒண்ணு கவலைப்படல, சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போய் தோல்வியைத்தானே சந்திச்சிருக்கிறோம், எந்த ஒரு வெற்றியும் இல்லையே. ஆகவே சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார் திரு செங்கோட்டையன் அவர்கள். ஆகவே இன்னும் எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாம் பின்னாடி வருவாங்க. ரெகுலர் நம்ம இதை பத்தி பேசத்தான் போறோம் சுரேஷ் சார்.
கண்டிப்பா மத்த 5 பேரும், அதாவது 6 பேர் சேர்ந்து நாங்க போய் பேசணும்னு செங்கோட்டையன் சொல்றாரு. மத்த 5 பேர் வந்து இன்னும் மௌனம் காக்குறாங்களே, அவங்க எப்ப இந்த நடவடிக்கை எடுப்பாங்க?
கண்டிப்பா அது நடக்கும். இப்ப செங்கோட்டையன் வருவாருன்னு நம்ம யோசிக்கல. குறைவே காலமா கட்சி நலன் கருதி குரல் கொடுத்தார். இப்ப அவர் ஒரு எச்சரிக்கையா தான் கொடுத்தார். எச்சரிக்கைன்னா கட்சி நலன் கருதி, தொண்டர்கள் நலன் கருதி ஒரு எச்சரிக்கை கொடுத்தார், கெடு கொடுத்தாரு. அதை வந்து அதை ஆராய்ந்து பார்க்காம கூட நீக்கிறதுனால இந்த பிரச்சனை நாளைக்கு நம்மளும் இதே நிலைமை தான் வரும். அதுக்கு முன்னாடி நம்மளும் வந்து அண்ணன் செங்கோட்டை பின்னாடி போகணும்னு எல்லாரும் தயார் நிலைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும், நல்லதே நடக்கும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு சுயநலவாதி மத்தியில் எத்தனை நாளைக்கு அவரே சொல்லியிருக்கிறார், என்கிட்ட இருக்கவங்க உண்மையா இருந்துருவாங்களான்னு கூட இருக்க ஆட்கள் எல்லாம் சந்தேகத்தை பார்வையெல்லாம் பாக்குறாரா.
ம்.
அதனால என்ன என்ன ஒரு ஹிட்லர் மாதிரி தன்னை நினைச்சிட்டு இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு காலகட்டத்துல வரலாறை புரட்டி பார்த்தா செங்கோட்டையனாலதான் நீங்க மனிதனானீங்க.
ம்.
செங்கோட்டையன் என்ற ஒரு அமைச்சர் இருக்க போயிட்டா நீங்க ஏகப்பட்ட வழக்கில் இருந்து தப்பிச்சு வந்தீங்க, அந்த அதிகாரத்துக்கு வந்தீங்க.
ம்.
அந்த அமைச்சராக கூடிய பௌர திரு செங்கோட்டையன் தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அதெல்லாம் மறந்துட்டு அவர் பேசின அந்த பேச்சுக்கு கட்சியை விட்டே நீக்கிட்டேன், பொறுப்பை விட்டு நீக்கிட்டேன்னா இது அதிமுக கடக்கோடி இருக்க தொண்டனும் பொதுமக்களும் இன்னும் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க நல்ல விஷயத்தை சொன்னா கேட்டுக்கிற மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்ப இவருக்கு எப்படி நம்ம வந்து இவருக்கு ஆதரவா இருப்போம்? தொண்டர் முதல் தொண்டர்கள் எப்படி மனம் கொதிச்சு போயிருப்பான்னு பாருங்க.
ம். இப்ப தொண்டர்கள் மனநிலை இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? ஆனா அவங்க பக்கத்துல இருந்து பேசக்கூடிய ஆட்கள் வந்து செங்கோட்டையனை நீக்கினதே வந்து சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆரம்பத்து சார், ஆரம்பத்து
கட்சி தலைமைக்கு எதிராக எப்படி பேச முடியும், அவரு ஈரோட்ல யாரையுமே வந்து வளர விடல அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல சார், இல்ல இல்ல ஈரோட்டுல வளர விடலன்னு அது வந்து ஆதாரம் இல்லாம யாரோ ஒருத்தன் சொல்லுவான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அன்றாட பணத்தை வாங்கிட்டு பேசுற வார்த்தை பேசுவான்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அன்று அந்த அவர் பொறுப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எடுத்த முடிவுகள் எல்லாம் தவறான முடிவுகள்.
ம்.
அன்வராஜா ஒரு கேள்வி வச்சார், அன்வராஜா நீக்கிட்டீங்க.
ம்.
அப்படியே தொடர்ச்சியா பாருங்க, ஒரு முன்னாள் எம்பி நீக்கிட்டீங்க, முன்னாள் அமைச்சர் ஒருத்தரை தென் மாவட்டத்தில் இருந்தவர் அவரை நீக்கிட்டீங்க. இப்படி தொடர்ச்சியா நீக்கிட்டே வந்தா யாருடைய அப்ப விட்டு சொத்துன்னு கேட்கிற அதிமுக நீங்க நீக்கிறதுக்கு?
ம். ம்.
இந்த கட்சி உருவாக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க முன்னோர்கள்.
ம்.
நீங்க இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னு எல்லாத்தையும் நீக்கிட்டு இருந்தா அப்ப திமுகவோட கைக்கூலி வேலை பாக்குறீங்களா எடப்பாடி பழனிசாமி? எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சுட்டா அப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் திமுக எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம வெற்றி பெறணும்ன்ற நீங்க கைக்கூலி வேலை பாக்குறீங்களான்னு கேள்வி வைக்கிறோம்.
ம்.
நாங்க ஒரு கடற்கோடி தொண்டனுடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கு.
நேரலையில் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சுரேஷ் சார், நன்றி நன்றி நன்றி.